நேற்று நம்ம வீட்டில் திருக்க மீன் குழம்பு தான் வச்சிருந்தேன். திருக்க மீன் கழுவுறது கொஞ்சம் ஈஸி தான். ஆனால் என்ன, அந்த மேலே இருக்கிற கொல கொழப்பை தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் சாம்பல் இல்லைன்னா உப்பு போட்டு நல்லா தேய்ச்சி கழுவணும். அதை ஃபர்ஸ்ட் கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்து ஒரு எலுமிச்சை சைஸ் புளியை கரைச்சி எடுத்துக்கிட்டு அது கூட மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துட்டு உப்பு போட்டு கரைச்சி வச்சுக்கிட்டேன். இந்த மீன் குழம்பு ரொம்ப உடம்புக்கு நல்லது. வெய்ய நேரத்தில் நல்ல உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய குழம்பு. இன்னொன்று, குழந்தை பிறந்தவங்கலாம் முக்கியமாக சாப்பிட வேண்டியது. இதுக்கு முக்கியமாக பூண்டு மிளகு தான் அதிகமாக தேவை. ஃபர்ஸ்ட் நான் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம், நல்லா ஒரு கை தாராளமாக பூண்டு, அது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகு எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த குழம்பு வைக்கிறது நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அது கூட வெந்தயம் இல்லைன்னா வடகம் சேர்த்து தாளிச்சுக்கணும். அது கூடயே வெங்காயம் ரொம்ப சேர்க்க தேவையில்லை, ஏற்கனவே வெங்காயம் அரைச்சிருக்கேனா அதனால சும்மா 4 4 சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பூண்டு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இது கூட நம்ம அரைச்ச பூண்டு மிளகு இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துட்டு தக்காளி ஒரு 3 அதையும் லைட்டா மிக்சியில அடிச்சுட்டு சேர்த்திருக்கேன். தக்காளி அதுல இருக்கிற பூண்டு மிளகு எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறம் நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி கூடயே சேர்த்து நல்லா குழம்பு கொதிக்க விட்டுட்டேன். இந்த குழம்பு வச்ச அன்னைக்கே சாப்பிட்றதை விட மறுநாள் சாப்பிடும் போதுதான் செம்ம டேஸ்டா இருக்கும். மீனெல்லாம் நல்லா ஊறி நல்லா இருக்கும். நான் இந்த மாதிரி தான் திருக்க மீன் குழம்பு வைப்பேன். நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறம் நம்ம மீனை போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். மண் சட்டியில வைக்கும் போது இன்னும் தீ அதிகமா இருக்கும். கொஞ்சம் முன்னாடியே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும், இல்லைன்னா மீன் இன்னும் கரைஞ்சு போயிடும். இந்த மீன் குழம்பு யார் யாருக்கு பிடிக்கும்னு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. Okay friends, bye.